காய்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 1955ல கொண்டு வந்த இம்பார்ட்டன்ட் ஆக்ட்ஸ், தென் அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு ரீஜன் ஞாபகம் வச்சுக்குவோம். அதை நம்ம பாரத்னு சொல்லிட்டு நேம் கொடுக்குறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதில் மொத்தமாக 55 மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே அந்த பாரத்துடைய சிட்டிசன்ஷிப் பெற்றவங்க, குடியுரிமை பெற்றவர்கள். ஓகேவா? அதில் மோஸ்ட்லி ஹிந்துஸ் தான் இருக்காங்க. அந்த ஹிந்துஸ் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வாங்கணும், அதனால எங்களுக்கு சிவில் ரைட்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ அப்படி இங்கே வந்துடுவோம். ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்? பாரத் ஸ்டேட் வங்கி சட்டம். பாரத்னு ஒரு ரீஜன் இருக்கு. அது மொத்தம் 55 நபர்கள் இருக்காங்க. 1955. அதுல இருக்கிறவங்க மோஸ்ட்லி ஹிந்துஸா இருக்காங்க. தென் அதுல இருக்கிறவங்க எல்லாருமே குடியுரிமை பெற்றவர்கள். ஸோ குடியுரிமை சட்டம், ஹிந்து திருமண சட்டம். அவங்களுக்கு என்ன சொல்றாங்க? அத்தியாவசிய பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கு. ஸோ அத்தியாவசிய பொருட்கள் சட்டம். ஐந்தாவது சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம். ஓகேவா கைஸ்? ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.